Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு தமிழ் இலக்கணத்துல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, குற்றியலுகரம் என்றால் என்ன? குற்றிய லிகரம் கிடையாது, குற்றியலுகரம் என்றால் என்ன? சரி, வல்லின மெய்யெழுத்துக்களுடன் வல்லின மெய்யெழுத்துக்களுடன் சேர்ந்து வரும் உகரமானது, வல்லின மெய்யெழுத்துக்களுடன் சேர்ந்து வருகின்ற உகரமானது ஒரு சொல்லின் இறுதியில் வரும் பொழுது, ஒரு சொல்லுடைய இறுதியில் வரும் பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிப்பது குற்றியலுகரம். மறுபடியும் சொல்ற கேட்டுக்கோங்க. வல்லின மெய்யெழுத்துக்களுடன் சேர்ந்து வரும் உகரமானது ஒரு சொல்லின் இறுதியில் வரும் பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலித்தல் குற்றியலுகரம். சரி, வல்லினம் மெய்னா என்ன? முதல்ல வல்லினம், அதாவது வல்லினம், மெல்லினம், இடையினம் பார்த்திருக்கோம். அதுல வல்லினம் எது? கசட தபர வல்லினம். அந்த கசட தபர அதுக்கு மேல ஒரு புள்ளி வச்சீங்கன்னா அதான் வல்லின மெய்யெழுத்துக்கள். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இதான் வந்து வல்லின மெய்யெழுத்துக்கள். இந்த வல்லின மெய்யெழுத்துக்களுடன் சேர்ந்து வருகின்ற உகரமானது. அப்ப இக்குனானது கு, இக்கு கூட்டல் உ கு, இக்கு இச்சு கூட்டல் உ சு, குசுடு துபுரு. வல்லின மெய்யெழுத்துக்களுடன் சேர்ந்து வருகின்ற உகரமானது எந்த உகரம் அது? குசுடு துபுரு. ஒரு சொல்லின் இறுதியில் வரும்போது, எடுத்துக்காட்டு பாருங்க, எல்லாமே வந்து இறுதியில தான் வரும். ஒரு சொல்லின் இறுதியில் வரும்பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிப்பது குற்றியலுகரம். எப்படி வந்து குறைந்து ஒலிக்குதுன்னு சொல்றீங்க அப்படின்னா, பொதுவா வந்து துப்பு அப்படின்றோம். தூ எப்படி கேக்குது? ரொம்ப ரொம்ப வலிமையா கேக்குது. இதுவே வந்து இங்க பாருங்க, காது அப்படின்னு சொல்லும்போது அந்த து காது மென்மையா கேக்குது இல்லையா? அப்ப குறைந்து ஒலிக்குது இல்லையா? அப்போ அது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிப்பதால் இது குற்றிய லுகரம். அந்த உகரம் வந்து குறைந்து ஒலிக்கிறதுனால இது குற்றிய லுகரம். எடுத்துக்காட்டு: பாக்கு, காசு, நாடு, காது, அம்பு, ஆறு. கு, சு, டு, து, பு, ரு. இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனிக்குறிலுடன் வரும் உகரம் வந்து குற்றிய லுகரம் கிடையாது. எடுத்துக்காட்டு இங்க பாருங்க, அது, பசு, ரெண்டே எழுத்து தான் இருக்குது. இது தனிக்குறில். அது கூட வந்தா அது வந்து குற்றிய லுகரம் கிடையாது, அது முற்றிய லுகரம். ஏன்னா இங்கெல்லாம் பாருங்க, ஒண்ணு நெடில எழுத்தா இருக்கும், அப்படி இல்லைன்னா ஒரு குறில் பக்கத்துல இன்னொரு எழுத்து வந்திருக்கும். வெறும் ஒரே ஒரு குறில் எழுத்துக்கு பக்கத்துல வருகின்ற உகரமானது குற்றிய லுகரம் கிடையாது.
புரிந்திருக்கும் என நினைக்கிறேன். மறுபடியும் ஒரு தடவை சொல்ல கேட்டுக்கோங்க. வல்லின மெய்யெழுத்துக்களுடன் சேர்ந்து வரும் உகரம் ஒரு சொல்லின் இறுதியில் வரும் பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலித்தால் அது குற்றியலுகரம். இது ஆறு வகைப்படும். இந்த ஆறு வகையும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.